Kadavul Arul TV நேயர்களுக்கு astro கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி, அதில் பார்த்தாலேனால் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசியில வந்து சூரியனும் குருவும், கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து சித்திரையிலிருந்து வைகாசிக்கு மாறுற கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறார். புத பகவானும் போறார் இருபத்தி நாலாம் தேதி. முப்பத்தி ஒன்று அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கு. ஒன்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்துல புதன், பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தேன்னா சுக்கிரனும் மிதுனத்துக்கு வந்துடும். இது இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா வைகாசி மாசம்னா வைகாசி விசாகம். இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமி பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம். அதனால ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்றேன். இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி, அதாவது வைகாசி விசாகம். அதுவும் வந்து கோவிலெல்லாம் எல்லாமே வந்து திரும்ப திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவரனுடைய ஜெயந்திலாம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடி. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா மூணாம் தேதி june மூணாம் தேதி வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷமா ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு june ஆறாம் தேதி பார்த்தோம்னா அமாவாசை, வைகாசி அமாவாசை வருது. இந்த வார இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு. இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா. ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த வைகாசி மாதம் குரோதி வருஷத்தில் நாலு நாள்லேயே, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பார்த்தேன்னா ஒரு ஏழு எட்டு நாள்லேயே அவர் வந்து ஆட்சி பெற்று போயிடுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பிறக்கும் பொழுது பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் மாதத்தினுடைய ஒரு ஒரு வாரத்தில் வந்து அவர் இமீடியட்டாக உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று போகிறார். உங்களுடைய ராசியில் வந்து சூரிய பகவான் இந்த மாதம் பிரவேசிக்கிறதுனால சௌரமானத்தின் பிரகாரம் நம்ம வந்து இந்த மாதத்தை கொண்டாடுறோம். வைகாசி மாதம்னு சொல்கிறோம். குரோதி வருஷத்தின் வைகாசி மாதம் குரு பகவான் இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கும். ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குரு உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
மன அழுத்தங்கள் இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் நிச்சயம் வந்தாச்சு. இப்போ வைகாசி மாதம் அக்னி நட்சத்திரம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தாலும்னா குழ இது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்க இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக கல்யாண பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறது, அதாவது ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். அதுவும் குரு பகவான் சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதத்தில் வந்து சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிக்கு ஆட்சி வீட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. அதாவது கு குரு, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பெரிய ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். வெள்ளித்திரை சின்னத்திரையில் நடிக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் சினிமாவில் வந்து இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம். அதில் முன்னணி நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் வந்து புதிய கால் ஷீட்டு புதிய இது வந்து சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே நான்கு கிரகங்களை வச்சு தான் இந்த மாத ப பலன்களை சொல்வோம். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம். ஏன்னா மாத கிரகங்கள்னு பேர், மிச்சம் எல்லாமே வந்து வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு, சனி, புதன், குரு, சனி, ராகு, கேது இவாள்லாம் வந்து வருட கிரகங்கள்னு பேர். அதனால் நாலு கிரகங்கள் மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியதுனால மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது விசேஷம். அதாவது கேந்திராதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பெற்று போகிறார் இந்த மாதம். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரே ஆறாம் இடத்துக்கும் அதிபதி. அதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலைக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ நிச்சயமாக வேலை கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள், ரிசல்ட் நல்லபடியாக ஃபேவரபுளாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேது பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து குரு பகவானால் பார்க்கப்பட்டாலும் சிறு சிறு பின்னடைவுகள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அதாவது உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். இருந்தாலும் அது குரு பகவானால் பார்க்கப்பட்டு காம்பன்சேட் ஆகும். கவலைப்பட தேவையில்லை. பெரிய இழப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டிலிருந்து மூலதனத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த இந்த spinning industry, jute, fibre, I mean fibre, இந்த மாதிரியான விஷயங்கள், நூல் சம்பந்தமான விஷயங்கள், கிளாத் சம்பந்தமான விஷயங்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். பால் பதனிடும் பொருட்கள் பண்ணுறவா அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா ராசிநாதனே ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர நண்பர்கள் கூட ஒரு நல்ல சுமூகமான உறவு இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. எப்போது முப்பத்தி ஒன்று அஞ்சுக்கு மேலிருந்து செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல வந்தோடனே கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள், சலசலப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பாடக்கூடியவர்கள், பா கவிஞர்கள், கலைஞர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். அதன் மூலியமாக புதிய வாய்ப்புகள் இவாளுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பொதுவாகவே புதிய வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவாளும் நல்லபடியாக இருக்கும். பண வருமானம் என்ன, பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதனால் உங்களுடைய ராசிக்கு தனகாரகன், தனஸ்தானாதிபதி இவாள்லாம் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசியிலையும் தனகாரகனான குருவும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மாதம் பார்த்தாலேனால் குரு பகவான் தனிச்சு இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதியும் நல்ல ஒரு இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வெளிநாடு போயிட்டு வர்றது, வெளியூர் போயிட்டு வர்றது, சுற்றுப்பயணத்துக்கு போயிட்டு வர்றது, எல்லா விஷயத்துலையும் பெரிய ஏற்றம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏ கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைய போகிறது. எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வைகாசி மாதத்தில் சில நாட்களை தவிர்க்கணும். அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களை முடிஞ்ச வரலும் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரலும், இருபத்தி அஞ்சு அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டங்கள் சந்திராஷ்டம காலகட்டம்ன்றதுனால புதிய முயற்சி வேண்டாம். மதிகாரகன் மறைஞ்சு இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அவருக்கு பானகம் சமர்ப்பிக்கிறது மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நல்ல பொன்னான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.